Aadhav Arjuna சொன்ன விஷயத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, ஆராசா போடுறதுங்கிறது திமுக போடுறதோட முகமாக தான் நம்ம பார்க்க முடியும். ஆராசாங்கிறது தனிநபர் கிடையாது. திமுக சொல்லாமல் ஆராசா போட வேண்டிய தேவையும் வந்து அதில் இருக்காது. அரசே நேரடியாக ஒரு சட்டத்தின் மேலே தலையிட முடியுமா அப்படின்ற சட்ட சிக்கல்களும் இது உள்ள இருக்குன்றதுனால அரசு நேரடியாக வந்து போக முடியாது. ஒருவேளை போச்சுன்னா 90 நாட்களுக்குள்ள சொத்துக்களை வந்து திருப்பி வந்து நீங்கள் வந்து இணையதளத்தில் பதிவேற்றுன்றாங்க. இன்னைக்கு திருப்பதி கோயிலோட டாக்குமெண்ட் யார் கையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அன்னை வேளாங்கண்ணி கோயிலோட டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்குன்னு தெரியும். சாந்தம் கோயிலோட டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்குன்னு தெரியும். அறமுங்கிறது நீங்க அடுத்து வச்சுக்கோங்க. இதை ஓட்டரசியலை தவிர்த்து இதுல வேற என்னவா இருக்கும்? இவங்க எதுக்கு வராங்க? இப்ப ஒடுக்கப்பட்ட மக்களோட பார்வை இருக்குன்னா எத்தனை இடத்துல வந்து தலித்துக்கு மேல நடக்கிற அடக்குமுறையில ஒடுக்குமுறையில எத்தனை இடத்துல நீங்க போய் பங்கெடுத்தீங்க? நீங்க தான் வந்தா கேள்வி கேட்பீங்களே. கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்லுங்க, நான் மக்கள் சந்திக்க வரேன்னு வருங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர் மக்களை சந்திக்கணும் இல்லைங்களா? இப்போ ஆதவ அர்ஜுனாவா இருக்கட்டும், இல்லை அதுல இருக்கிற வந்து ஆரோக்கியராஜ் நினைக்கிறேங்க, ஆரோக்கியரா ஆமா அவரா இருக்கட்டும், இல்லை கிஷோரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து கட்சியோட கீழ்நிலையிலேருந்து என்னவா மேலே வந்தாங்கன்னு பார்க்கணும்.
ஜான் ஆரோக்கியசாமி. இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
வணக்கம். Aadhav Arjuna இன்றைக்கு தவெகவுடைய தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் தராரு. பல விஷயங்களை பேசுகிறாங்க. குறிப்பாக அந்த ப்ரெஸ் மீட்டுடைய நோக்கமாக என்ன புரிந்து கொள்ளப்படுதுன்னா, வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் இந்தியா முழுமைக்கு நடக்குது. இது இஸ்லாமியர்களுடைய அந்த மதம் சார்ந்த விஷயங்களை அவங்களுடைய சொத்துரிமையை பறிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு அதுக்கு எதிராக ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தடை போட்டிருக்கிறாங்க. தமிழக அரசு சார்பாக, தமிழக அரசு இல்லாமல் ஆர்எஸ்எஸ் சார்பாக தனியாக போட்டிருக்காங்க. இப்போ நேற்று கேரளா அரசு அந்த அரசு சார்பாகவே ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசும் இந்த வழக்கில் வந்து சேர்ந்து கொள்ளணும். பாஜக எதிர்ப்பில் பேரளவில் தான் இருக்கே தவிர உறுதி எப்படி வந்து ஒரு ஆளுநர் விஷயத்தில் வந்து எதிர்க்கக்கூடிய அந்த உறுதித்தன்மை இஸ்லாமியர்கள் சார்ந்த விஷயத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு அறிக்கையிலையும் அதை சொல்லியிருந்தாங்க. இந்த வக்ஃபு சட்டத்தில் தவெக இந்த வழக்கில் இந்த எதிர்ப்பு விஷயத்தில் அந்த வழக்கில் தமிழக அரசின் சார்பாக இருக்கணும்னு சொல்வதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முன்னாடி இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல மக்களுக்கு வக்ஃபுனா என்னன்றதை வந்து நம்ம தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இந்தியாவில் வந்து 3 பெரிய சொத்துக்கள் சொன்ன நிறுவனங்கள் இருக்குது. ஒன்று பாதுகாப்பு அமைச்சகம், ரெண்டாவது வந்து இந்தியாவோட ரயில்வே துறை, மூன்றாவது வந்து இஸ்லாமியர்களால் தானம் கொடுக்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்கள். அந்த வக்ஃபு சொத்துக்கள் என்னென்னா, இஸ்லாமியர்கள் வந்து தானம் கொடுத்து அது அல்லாவின் பெயராலே நிலைத்தன்மையை அதை என்றென்றைக்கும் வாங்கவோ விற்கவோ முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனோட மதிப்பு ஏறக்குறைய 1.5 லட்சம் கோடி வந்து இந்தியா முழுக்க இருக்க சொத்துக்கள் வந்து இருக்குது. என்னைக்கு bjp ஆட்சி உள்ளே வருதோ, பொருளாதார ரீதியாக வந்து இத்தனை பெரிய சொத்துக்கள் வச்சிருக்க ஒரு அமைப்பு மேலே மறைமுகமான போராக தான் இதை வந்து நம்ம பார்க்க முடியுங்க. ஒரு இஸ்லாமிய சொத்துக்கள் மேலே நேரடியான தாக்குதல் நடத்தாமல் என்றென்றைக்கும் வந்து இவங்க வந்து எழுந்திருக்கவே கூடாதுன்ற ஒரு மறைமுக போரை வந்து அவங்க சட்டத்தின் மூலியமாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து சட்டமாக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி முடித்தாச்சு. இது வந்து சட்டம் அமலுக்கு வர நேரத்தில் இப்போ ஒரு இடைக்கால இது இருக்குங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் இது சட்டமாக வந்து ஆக்கிடுறதுல எந்த மாற்று கருத்தும் அவங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. சரிங்களா? ரெண்டாவது, இந்த விஷயத்துக்கு வந்து aadhavarjuna சொன்ன விஷயத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு நேரடியாக போயிட்டு இந்த விஷயத்தில் மதம் சார்ந்த விஷயத்தில் வந்து தலையிட முடியாதுங்கிறது தமிழ்நாடு அரசோட நிலைப்பாடாக இருக்குது. ஆராசா போடுறதுங்கிறது திமுக போடுறதோட முகமாக தான் நம்ம பார்க்க முடியும். ஆராசாங்கிறது தனிநபர் கிடையாது. திமுக சொல்லாமல் ஆராசா போட வேண்டிய தேவையும் வந்து அதில் இருக்காது. அரசே நேரடியாக ஒரு சட்டத்தின் மேலே தலையிட முடியுமா அப்படின்ற சட்ட சிக்கல்களும் இது உள்ள இருக்குன்றதுனால அரசு நேரடியாக வந்து போக முடியாது. ஒருவேளை போச்சுன்னா மதம் சார்ந்த அரசியலுக்கு வந்து அரசு போகுன்ற நிலைப்பாடு வந்து சட்டத்தில் இருக்கு.
இல்லை, இப்போ இதில் கேரள அரசாங்கமும் அது ஒரு மதசார்பற்ற ஒரு அரசு தான். கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, இடதுசாரிகள், இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அங்கமான ஒரு கட்சி தான். இப்போ அந்த கட்சி வந்து அரசு சார்பாக தானே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஆனால் எத்தனை வழக்கில் இது ஒரு வழக்கால இருக்கு. ஏற்கனவே ஆராசா ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணிட்டாருங்க. இது இல்லாமல் வந்து 120 வழக்குகள் வந்து ஏற்கனவே வந்து நிலுவையில் வந்து இருக்கு. கூட வந்து அடிஷ்னல் வழக்காக தான் இது போகுமே தவிர இது பிரைம் வழக்காக இது போக வேண்டிய தேவை இருக்காது. ஒருவேளை வெயிட்டேஜ் கொடுக்கலாம். இப்போ திமுக சார்பில் பேசும்போது திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆராசா வழக்கு போட்டாச்சு, தனியாக அரசு ஒரு வழக்கு போடுறது வந்து பெரிய இதுவாக இருக்கும்.
ஆராசாங்கிற ஒரு தனிநபர் இல்லை, இப்போ அரசு போடுவதும் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி போடுவதும் ஒரு சமமானு பார்த்துட முடியுமா?
ஆராசா நீங்கள் தனிநபராக பார்க்க முடியாதுல்ல.
இப்போ ஆளுநருக்கு எதிரான விஷயத்தை தமிழக அரசு தானே பண்ணுறாங்க. அப்போ ஆளுநர் விஷயத்தில் எதெல்லாம் இவங்க அதிகாரத்துக்கு வெளியில் இருக்குதோ, இப்போ ஆளுநராக இருக்கட்டும், இப்போது நீட்டாக இருக்கட்டும், இப்போ இந்த மாதிரியான விஷயங்களில் இவங்க அதிகாரத்துக்கு மத்திய அரசு கையில் இருக்கக்கூடிய விஷயங்களில் இவங்க வந்து அந்த மாதிரி விஷயங்களை தமிழக அரசாக பண்ணும்போது இப்போ வக்ஃபு சார்ந்த விஷயத்தை அதே போல் பண்ணியிருக்கலாமே.
இல்லை, ஆளுநர் விஷயத்தை பார்த்தீங்கன்னா அதில் மாநில உரிமை விஷயம். நீங்கள் அதையும் இதையும் ரெண்டையுமே வந்து ஒரே கணக்கில் வந்து எடுத்துக்க முடியாது. மாநில உரிமைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மாநிலத்துக்கு வந்து உரிமை இருக்குது. இது மதம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றிட்ட பிறகு நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து திருப்பி வந்து சட்டத்தை வந்து திரும்ப பெறும், இல்லைனா வந்து சட்டத்துக்கு இடைக்கால தடும் அரசா போகிறது வந்து சரியா இருக்காதுன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
இப்போ இந்த விஷயத்தில் தவெக ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல, கம்யூனிஸ்ட் கட்சி செய்கிறாங்க, சிஏக்கு எதிராக இதே கம்யூனிஸ்ட் கட்சி தான் அங்கேயும் பண்ணாங்க. இந்த முன்மாதிரிகளை வச்சு சொல்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இவங்களுக்கு ஒரு பட்சம் இருக்கு இல்லையா? திமுக வந்து நேரடியாக நம்ம சொல்லலாம், நமக்கு வந்து ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஆட்சிக்கு பறி போகிடக்கூடாதுங்கிறதுல வந்து அவங்க தெளிவாக இருப்பாங்க எப்போவுமே. ஒரு வேளை வந்து ஏற்கனவே 2 முறை ஆட்சி பறி போயிருக்கு, இதன் மூலியமா ஏதாவது ஒரு ஆட்சி பறி போகிற விஷயம் நடந்துட போகுது, அதில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு. ரெண்டாவது வந்து திமுக ஆட்சி நேரடியாக வந்து முதல்வரோட பார்வையில் இருக்கிறதாங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இது அதிகாரிகளோட கையில் இருக்குது. இந்த ஆட்சிங்கிறது நேரடியாக அதிகாரிகளின் கையில் இருக்கிறதுனால அதிகாரிகள் சொல்கிறத முதலமைச்சர் இசைவு தெரிவிக்கிறாருன்னு நம்ம நினைக்க முடியும்.
இப்போ இது மூலியம் இப்போ இஸ்லாமியர்கள் சார்ந்து இந்த விஷயத்தில் திமுக அரசு அப்படி நேரடியாக இப்போ தலையிடுறது மூலயமா ஒரு மதம் சார்ந்த ஒரு ஒரு பார்வை வந்துருங்கிற ஒரு அச்சம் திமுகவுக்கு இருக்குது.
நிச்சயமா இருக்கும்ல, இல்லாமல் எப்படி இருக்குங்க? அதாவது நேரடியாக திமுக அரசா வந்து நான் போய் போடலை, ஆனால் ஆராசா மூலியமா நான் போட்டுட்டேன்னு சொல்லிட்டு அவங்க நியாயம் சாதிப்பாங்க. இதில் நான் போட்டா என்ன, இப்போ bjp யில் வந்து அண்ணாமலை வழக்கு போட்டான்னா bjp போட்டானா ரெண்டும் ஒன்று தானே.
ம்.
அப்படி தானே இவங்களோட ஸ்டாண்ட் இருக்கும் அதில்.
ம்.
ரெண்டாவது, நம்ம இதை எல்லாத்தையும் தவிர்த்து இந்திய அரசை நீங்கள் வந்து இது எந்த அளவுக்கு இது பாதிக்க போகுதுங்கிறத வந்து நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். இந்த வழக்கு போடுறது இது எல்லாமே நடக்குங்க.
ம்.
ஆனால் இந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, இது மறைமுகமாக இத்தனை ஆண்டு காலமாக வருஷங்களாக இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து சடார்னு ஒரே நேரத்தில் வந்து பொருளாதார ரீதியாக வந்து நிற்கதியாக்குற நிலைமையை வந்து இந்திய அரசாங்கம் மறைமுகமாக வந்து இஸ்லாமியர்கள் மேலே நடத்திட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா அவங்க சொல்கிற கணக்கு என்னன்னா, 90 நாட்களுக்குள்ள சொத்துக்களை வந்து திருப்பி வந்து நீங்கள் வந்து இணையதளத்தில் பதிவேற்றுன்றாங்க.
ம். ம்.
இன்னைக்கு திருப்பதி கோவிலோட டாக்குமெண்ட் யார் கையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வேளாங்கண்ணி கோயிலோட, அன்னை வேளாங்கண்ணி கோயிலோட டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்குன்னு தெரியும். சாந்தம் கோயிலோட டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்குன்னு தெரியும்.
ம்.
அதனோட டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்போ டாக்குமெண்ட் அல்லாத சொத்துக்கள் எல்லாமே நேரடியாக அரசுக்கிட்ட போயிடும். அதுக்கான பெரிய இது இருக்குங்க.
ம்.
எந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து இஸ்லாமிய தேவைகளுக்காக தானம் கொடுத்தாங்களோ, எந்த சொத்துக்கள் எல்லாம் சிறுபான்மை மக்களோட பொருளாதார ரீதியாக வந்து தன்னிறைவு அடைக்கிறதுக்கோ இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு சிறு உதவி மூலியமாக வந்து மேலே வர்றதுக்கான விஷயங்களுக்காக கொடுத்தாங்களோ, அந்த சொத்துக்கள் எல்லாமே பறிபோகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது.
ம்.
அது நடக்கவும் போகுது.
இப்போ aadhavarjuna அவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு இஸ்லாமியர்கள் சார்ந்த சில விஷயங்களை தொடர்ச்சியாக பேசிட்டு வராங்க. அதில் குறிப்பாக வந்து இப்போ 2005 இருக்கக்கூடிய ஒரு கமிஷன், இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, ஒரு பெரிய ஒரு சர்ச்சார் கமிட்டி, இப்படி பல இது இருக்குது. அது 2005 ஒரு கமிட்டி பேர் போடுவாங்க. அதில் இஸ்லாமியர்கள் வந்து இங்கே ரொம்ப ஏழைகளாக இருக்கிறாங்க, படிப்பறிவுகள் ரொம்ப பின்தங்கிய சமூகமாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி அதையெல்லாம் கோட் பண்ணி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இப்போ இந்த விஷயம், அதுக்கடுத்து வக்ஃபு இந்த விஷயங்களை தலையிறாருன்னா, ஒரு இஸ்லாமியர்கள் சார்ந்த விஷயங்களில் தமிழக வெற்றிகளை ஒரு முதன்மை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாமா?
பார்க்கணும், அப்படி தேவை இருக்கு இல்லைங்களா? அவர் வந்து தெள்ள தெளிவாக வந்து நான் வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பாஜக நீங்கள் எதிர்ச்சிட்ட பிறகு, பாஜகவோட எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்ட பிறகு, நேரடியான வாக்கு சதவீதம் யார்கிட்ட இருக்கோ அவங்க பக்கம் நிற்கிறது தானே வந்து ஒரு அரசியல் கட்சியோட தேவையா இருக்கும்.
இல்லை இது அரசியலாக பார்க்குறீங்க, இல்லை அரசியலாக ஓட்டரசியல் கணக்கு இருக்குமா, இல்லை ஒரு அறம் சார்ந்து நம்ம அவங்களோட நிற்கணுங்கிற ஒரு பார்வை இருக்கா?
ஓட்டரசியலை தவிர்த்து வேற என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? நீங்க அறமுங்கிறது நீங்க அடுத்து வச்சுக்கோங்க. இதை ஓட்டரசியலை தவிர்த்து இதுல வேற என்னவா இருக்கும்? இவங்க எதுக்கு வராங்க இப்போ கட்சி?
இல்லை ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குமா, இல்லை ஓட்டரசியல் மட்டும்தான் இருக்கும்?
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பார்வை இருக்குன்னா வேங்க வயலில் போயிட்டு எத்தனை தடவை நீங்கள் வந்து ஆய்வு செஞ்சீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களோட பார்வை இருக்குன்னா எத்தனை இடத்துல வந்து தலித்துக்கு மேலே நடக்கிற அடக்குமுறையில ஒடுக்குமுறையில எத்தனை இடத்துல நீங்கள் போய் பங்கெடுத்தீங்க? அது எல்லாமே இருக்குல்ல. அப்போ அது எல்லாத்துக்கும் போய் நிற்கல. இன்னைக்கு இது தேவைப்படுது. நேரடியாக பாஜகவோட எதிரி யாருன்னும் போது இஸ்லாமியர்கள்ன்ற ஒரு கட்டமைப்பை வந்து பாஜக உருவாக்கி வச்சிருக்கு. அந்த கட்டமைக்கப்பட்ட ஒரு எதிரியை வந்து நான் வந்து அறுவடை பண்ணணும்னு வந்து இவங்க நினைக்கிறாங்க, தன் பக்கம் ஈர்க்கணும்னு நினைக்கிறாங்க. இதுல எதுவும் கிடையாது. எல்லா அரசியல் கட்சியும் செய்யுது, தவெகவும் செய்யுது. அப்படிதான் நம்ம பார்க்க முடியாது.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக ஒரு இஸ்லாமிய மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற முடியுமா?
இல்லை, இப்போ வாய்ப்புகள் நிறைய இருக்குல்ல. இப்போ மக்களோட மனம் வந்து மாறிக்கொண்டே இருக்கிற ஒரு தேவை தான் இருக்குது. அதை நேரடியாக வந்து ஒட்டுமொத்தமாக அந்த கன்ஸ்ட்ரக்டட் அந்த ஓட்டு இருக்கு இல்லைங்களா, அது மொத்தமாக விஜய்க்கு விழுமாங்கிறது தெரியாது. நிச்சயமா வந்து பாஜகவுக்கு விழாதுங்கிறது தெரியும். இன்னைக்கு அந்த ஓட்டு வந்து திமுகவுக்கு போயிட்டு இருக்கு. ஒருவேளை ஓட்டு பிரிக்கணும் போது திமுகவுக்கு போடுற முதல் சமூக வாக்காளர்கள் நேரடியாக வந்து இன்னைக்கு இருக்க இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் திமுகவுக்கு போடாமல் வந்து தவெகவுக்கு போடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குல்ல.
இல்லை, இப்போ அதாங்க, இப்போது என்னென்னா, இப்போது ஓப்பனாகவே பேசுவோம். இப்போ இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, பாஜக நமக்கு எதிரி, பாஜக அதிமுக கூட்டணி வேண்டாம், இது நமக்கு எதிரான கூட்டணி அப்படின்ற ஒரு மைண்டுக்கு வராங்க. அதனால் டிஃபால்ட்டாக அந்த ஓட்டு வந்து திமுகவுக்கு போகுது. இப்போ அந்த அந்த ஓட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்க யாருமே திமுக வேணுங்கிறத தாண்டி பாஜக வேண்டாம், இந்த கூட்டணி வேணாங்கிற அளவில் தான் போடுறாங்க. அப்பேற்பட்ட வாக்காளர்கள் ஒரு தமிழக வெற்றி கழகம் ஒரு பாஜக எதிர்ப்பை ஒரு தீவிரமாக இல்லாமல் வெறும் சிறுபான்மையினருடைய இந்த உரிமை சார்ந்த விஷயங்களில் பாதிக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே கவுண்டர் பண்ணுறதால் மூலம் மட்டுமே இந்த ஓட்டுகளை திருப்பிட முடியுமா?
மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல்ன்றது அன்றன்று நிகழ்வுக்கு என்ன நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்றது தான். இன்னைக்கு திமுக வந்து பாஜக எதிராக என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்றதை பார்க்கணும்.
ம்.
இன்னைக்கு அதிமுக இந்த விஷயத்தில் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்றத பார்க்கணும். தவெக என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்கன்றதை பார்க்கணும்.
ம்.
அப்போது ஓட்டுங்கிறது வந்து நேரடியாக இது பாதிக்குமா, விஜய் வருவாரா வரமாட்டாராங்கிறத தாண்டி அந்த நியூ ஓட்டர்ஸ் எப்பவுமே வந்து ஒரு எப்பவுமே நம்ம சொல்கிற போல புதுசாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேலே ஒரு நம்பிக்கை வந்து ஏற்படும். விஜய் வந்து ரொம்ப பிரபலமான முகம்ன்றதுனால, நெருக்கமான முகம்ன்றதுனால விஜய்க்கு இந்த வாக்குகள் விழுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இந்த சிறுபான்மையினரோட வாக்குகள் விஜய்க்கு அதிகம்.
ம்.
ரெண்டாவது, விஜயுமே வந்து சிறுபான்மையினர் தான்.
ம்.
அவரோட கணக்கு பிரகாரம் ஜோசப் விஜய் சிறுபான்மையினர். அப்போ அதனால வந்து மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதானே. இதுல
ம். இப்போ அந்த ப்ரெஸ் மீட்டே aadhavarjuna தொடர்ச்சியாக பேசும்போது பல குறிப்பாக வந்து தலித்துக்கள் சார்ந்து சில விஷயங்களை பேசுகிறாரு. வேங்கை வயலுக்கு thirumavalavan அவர்கள் முன்னாடி போனார், இப்போ வந்து தடுத்து நிறுத்தப்பட்டாலெல்லாம் இப்போ சொன்னதுக்கு கவுண்டர் தராரு. நான் போகும்போது அவர் இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் சாரி அந்த நீதிமன்றத்தில் இதை சொல்லி, அதாவது பட்டியல் சமூக மக்கள் தான் அந்த தண்ணீர் கலந்தாங்க, இந்த விஷயத்துக்கு அப்புறம் thirumavalavan அவர்கள் வேங்கை வயல் போயிருக்காங்க, உளவுத்துறை சொல்லி அவர் தடுத்து நிறுத்தப்பட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அவர் இன்னைக்கு அந்த ப்ரெஸ் மீட்டை சொல்கிறாரு. சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, இதுவரை இல்லாத சுதந்திர அடைஞ்சதுக்கப்புறம் இதுவரை இல்லாத அளவில் தமிழ்நாட்டில் அதிகமான பட்டியல் சமூக மக்கள் மீதான சாதிய வன்முறை நடக்கிறது இந்த ஆட்சியில் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இது உண்மையா?
பதிவாயிருக்கு இல்லைங்களா குற்றங்கள்?
ம்.
உண்மைதானே, அதை மறுக்க முடியாதுல்ல.
ம்.
குற்றங்கள் தொடர்ச்சியாக பதிவாயிட்டே தான் இருக்குது.
ம்.
ஒரு சிறுவனை வந்து பள்ளிக்கூடம் போகிற சிறுவனை வந்து ஏன் படிக்கல, நீ படிக்க போறியாங்க வந்து வெட்டுறாங்க. வேங்கைவயல் விஷயம் நடக்குது. அரக்கோணத்தில் வந்து இரட்டை படுகொலை வந்து நடக்குது, ஆணவ படுகொலை நடக்குது. இதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்குது. இதில் நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாதுல்ல.
ம்.
இந்த விஷயத்தில் நடந்துட்டு தான் இருக்கு.
ம். இல்லை, முன்பை காட்டி அதிகமாக நடந்திருக்குங்கிறத தான் இல்லை, இப்போ தான் வந்து ஏற்கனவே ஒரு முறை பொதுச் செயலாளர் விசிகாவுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் சொன்னதாக தான் எனக்கு ஞாபகம். இப்போ தான் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்கனால இப்போ வழக்காக பதியப்படுது. முன்பை காட்டி இப்போ அதிகமாக வருது.
எக்ஸ்போஷர் கிடைக்குது. இப்போ சோசியல் மீடியா இருக்கிறதுனால முன்பை விட வந்து என்னன்னா இப்போ எக்ஸ்போஷர் கிடைக்குது.
ம்.
அந்தந்த விஷயங்கள் வந்து உடனே வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பகிரப்படுது, அது பேசும்படு பொருளாக்குது, பொது சமூகத்துக்கு வருது, பொது சமூகத்துலேருந்து விமர்சனம் வருது, அரசு கவனத்துக்கு உடனடியாக போகுது, செய்தி நிறுவனங்களுக்கு உடனடியாக வருது. அதனால முன்பு வந்து நமக்கு தெரியாமல் இருந்தது, இப்போ நிறைய தெரியுது.
ம். ம்.
கணக்காக பார்த்தோன்னா இன்னைக்கு நேற்று காவல்துறை வந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. 2021 காட்டிலும் வந்து கொலை வழக்குகளும் சாதிய சமூக சம்மந்தப்பட்ட வழக்குகளும் வந்து குறைஞ்சிருக்குன்னு அவங்க ஒரு கணக்கீடு வந்து சொல்கிறாங்க. SC/ST ஆணையம் வந்து ஒரு செய்தி குறிப்பில் சொல்கிறாங்க குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இதை நம்ம மறுக்க முடியாது இல்லைங்களா? ஆனால் நடந்துட்டு இருக்கு, நம்ம நடக்கவே கிடையாது.
ம். இல்லை, இப்போ என்னென்னா வேங்கை வயல்னு பேசும்போது தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க, எல்லாரும் அரசியல் பண்ணுறாங்க, எல்லாரும் வேங்கை வயலை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் thirumavalavan இங்கே போகிறதுக்கு தடுக்கப்பட்டார். வேங்கை வயல்னாலே thirumavalavan நோக்கி போகக்கூடிய பார்வை எப்படி பார்க்கறது?
ஒரு சாதி அமைப்புக்கான தலைவராக இருக்கார்ல, கிரெடிட்ஸ் அவர் எடுத்துட்டு போயிடக்கூடாதுன்ற தேவையும் இருக்கு இல்லைங்களா? அவர் அங்கே போகும்போது ஒட்டுமொத்த அட்டென்ஷன் அங்கே கிடைக்குதுல்ல. அதுவும்
இல்லை, அவர் ஏன் போகலை, அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார், இப்படி ஒரு இல்லை அது ஒரு பக்கம், அது ஒரு அரசியல்னாலும் வேங்கை வயல் அப்படின்னாலே thirumavalavan ஏன் பேசலை, thirumavalavan ஏன் போகலை, இந்த பார்வை ஏன் வருதுன்னு கேட்குறேன்.
கூட்டணி தர்மம். ஏங்க இப்போ ஒடுக்கப்பட்ட மக்களோட முகமா வந்து thirumavalavan தான் இருக்காரு. அந்த சமூகத்துக்கான விடுதலையை பேசுறது thirumavalavan தான் இருக்காரு. அப்ப thirumavalavan நோக்கி தானே கேள்விகள் எழும்.
ம்.
இப்ப இன்னைக்கு வந்து ஒரு பாட்டாளி மக்கள் இல்ல பாமக இருக்கிற யாரோ ஒரு அநீதி நடக்குதுன்னா ராமதாஸை தான் நீங்க கேள்வி கேட்க முடியுங்க.
ம்.
கொங்கு மண்டலத்துல யாருக்காச்சும் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அங்க இருக்க அந்த சமூகம் சார்ந்த தலைவர்களை நீங்க கேள்வி கேட்பீங்க.
இல்லை, வேங்கை வயல் அப்படிங்கிறதும் ஒரு பட்டியல் சமூகத்துக்கான பிரச்சனை அப்படின்றதும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய ஒரு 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 தலைகீழான ஒரு விஷயம், தலைக்குனிய வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இதில் கூட ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் தான் பேசணும், thirumavalavan தான் பேசணும். ஒரு அதிமுகவை நோக்கியோ நாம் தமிழரோ அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோ ஆண்ட கட்சியோ இவங்களை நோக்கி போகாமல் thirumavalavan தான் பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இல்லையா?
இது ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்க இது. மொத்த தமிழ் சமூகமும் வந்து சேர்ந்து வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு அநீதி நடந்திருக்கு, ஒரு அநீதி வந்து ரொம்ப வந்து அருவருப்பானது அந்த விஷயம்.
ம்.
ஒரு மக்கள் மேலே தீங்கு நடந்திருக்கு, அந்த தீங்கு வந்து தீங்கு நடந்த பிறகு அவங்களுக்கு பேர் அரணா நிற்கணும், இல்லை அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். இப்படி ஒரு அமைப்பு முறையில் நம்ம இருக்கணுன்றதுக்கே ஃபர்ஸ்ட் வந்து வெட்கப்படணும்ல.
ம்.
இது மொத்த பொது சமூகமும் சேர்ந்து தான் இந்த கேள்வி கேட்கணும். thirumavalavan மேலே மட்டும் வந்து இந்த ஏவுகணை வீசுறது வந்து சரியா இல்லைன்னு தான் நினைக்கிறோம். பட்டியல் சமூகத்துக்கு நடந்தால் பட்டியல் சமூகமான தலைவர் மட்டும் தான் கேட்கணுன்ற மாதிரிங்கிறதே வந்து தப்பான விஷயமா தான் இருக்குது.
ம். இப்போ இன்னொன்று, இப்போது தமிழக வெற்றி கழகம் இப்போ பட்டியல் சமூகத்துக்கான மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுகிறாங்க. இப்போ அவங்க இந்த விஷயத்தை நோக்கி கவுண்டர் பண்ணுறாங்க. ஆனால் பலருடைய கேள்வி என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் அங்கே போனாங்களா, இப்போ சிஎம் போனாரா, இப்போ துணை சிஎம் போனாரா அப்படின்ற கேள்வியை தாண்டி vijay போனாரா, aadhavarjuna பேசக்கூடிய இவர் போனாரா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்களே. இதை அந்த கவுண்டர்களுக்குள்ள ஒரு நியாயமாக பார்க்கலாமா, இல்லை இந்த கேள்வியை வந்து அவங்கள மடைமாற்றுறதா எப்படி பார்க்கறது?
இல்லை, அரசியல் தானே. இப்போ நீங்கள் போலியான்னு கேட்டால் அப்போ நீ மட்டும் போனியான்னு கேட்பாங்க தானே. சிஎம் போலன்னு கேட்குறீங்க, இபிஎஸ் போலன்னு கேட்குறீங்க, இப்போ vijay மட்டும் போனாரான்னு கேட்பாங்க தானே. நீங்கள் வந்து vijay வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்லாம் இல்லை.
ம்.
நீங்கள் பொது அரசியலுக்கு வந்துட்ட பிறகு இனிமேல் எல்லா விஷயத்துக்கும் vijay வந்து பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
நான் வந்து பெரிய வாக்கு வங்கி நான் வச்சிருக்கேன், இனிமேல் வந்து அந்த ஆட்சியை நான் பிடிக்க போகிறேன் சொன்ன vijay எல்லா விஷயத்துக்கும் பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு வந்து விஜய்க்கு இருக்குது. அவரை நோக்கி வந்து மைக்கு நீட்டப்படும் தான், அவர் பதில் சொல்லி தான் ஆகணும்.
ம். ம்.
இவங்களுக்கு கேட்கப்படுற கேள்வி அவங்களுக்கே கேட்கப்படத்தானே செய்யும், அவர் பதில் சொல்லி தான் ஆகணும் அதுக்கு.
ம். ம்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கான அரசியலில் அவங்களுக்கான பிரச்சனை தாக்குதல்களில் இது உறுதியாக நிற்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, பட் குறிப்பாக அந்த ஓட் பேங்கிங் இருக்கு இல்லைங்களா, நம்ம முன்னாடி சொல்கிற மாதிரி தான் அதிகமாக ஓட்டு போடுறதே வந்து பட்டியல் சமூக மக்கள் தான். இந்த ஓட்டிங் சிஸ்டம்லேயே பார்த்தீங்கன்னா அதிகமாக ஓட் பண்ணுறதே வந்து பட்டியல் சமூக மக்கள் தான்.
ஆமாம்.
அதிகமாக சினிமா பார்க்குறதும் இவங்களா தான் இருக்காங்க. பின்தங்கிய மக்கள், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள் தான் அதிகமான திரைப்படங்கள் கவர்ச்சிகள் மேலே வந்து அதீத ஆர்வமாக இருக்காங்க.
ம்.
இவங்க எம்ஜிஆருக்கு போட்டாங்க, விஜயகாந்துக்கு போட்டாங்க, விஜய்க்கு போடுவாங்க, சரிங்களா?
எம்ஜிஆருக்கு பின்னாடி, விஜயகாந்துக்கு பின்னாடி. ம்.
அதனால் வந்து அந்த மக்களோட ஓட்டை வந்து யார் வந்து கல்டிவேட் பண்ணுறான்னு பார்க்கணும். இப்போ உதயநிதி ஸ்டாலினை வந்து நேரடியாக திமுக உள்ள கொண்டாடும் போது நேரடியாக வந்து எடுத்துகிட்டு வரல, ஒரு திரைப்படம் மூலியமா வந்து அவர் அறிமுகப்படுத்தி மக்கள் மத்தியில் வந்து பிரபலமாக்கி அவர் ஒரு காமெடியனாவே வந்து சித்தரித்து மக்கள் மத்தியில் ஒரு தெரிஞ்ச முகமாக்கின பிறகு தான் வந்து கொண்டு வராங்க. விஜய் ஏற்கனவே பிரபலமான ஒரு முகம். அப்போ அதீத இது வந்து அவரோட இன்னைக்கு வந்து தாவேக்கால இருக்கிற அந்த தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அரசியல் நிலைப்பாடு என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அவங்கள போயிட்டு மக்கள்கிட்ட சந்திச்சு என்ன கேட்டு என்ன சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்பீங்க அப்படின்னு கேட்டால் அது வந்து அவங்களுக்கு நிச்சயமாக வந்து தெரியாது.
ம்.
அரசியல் சித்தாந்தம் என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து அது தெரியாது. ஆனால் விஜய்க்காக ஓட்டு வேணும்னு சொல்லுவாங்க, விஜய் வந்து எதையாவது மாற்றுவார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுதான் இன்னைக்கு இருக்கு. பட்டியல் சமூகத்துக்காக இவங்க நிற்பாங்களா அப்படிங்கிறது வந்து போக போக அவங்கள ஓரளவு இவங்க ஆட்சிக்கு வரணும், இல்லை அதிகாரத்துக்கு வரணும், இல்லை போராட்டத்துக்கு வரணும். இவங்க எத்தனை போராட்டம் நடத்துறாங்கன்னு பார்க்கணும், போராட்டத்துக்கான வடிவமைப்பு என்னன்னு இவங்களுக்கு தெரியணும், போராட்டத்துக்கு பின்னாடி நடக்கிற அரசியல் என்னன்னு இவங்களுக்கு தெரியணும், போராட்டத்தால் வர பிரச்சனைகள் என்னன்னு இவங்களுக்கு தெரியணும்.
ம்.
சாதாரணமாக அந்த ஒரு கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன போலீஸ்காரன் வந்து லத்தி வச்சு அடிச்சிரும், எல்லாம் ஓரம் போகணும்னு ஓரம் போயிட்டாங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கு தான் வந்து தீர்க்கமாக வந்து அவங்களுக்கு இருக்கே தவிர ஒரு ஒரு உறுதியான வந்து அரசியல் நிலைப்பாடோ இல்லை கொள்கை பிடிப்போ அதெல்லாம் கிடையாது. இது
ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் பாருங்கள் தலைவருடைய போராட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்கணும். இதே aadhavarjuna சொன்னதை பார்த்தீங்களா? அதெல்லாம் பண்ணுவார் தானே.
நம்ம திருப்பியும் சொல்றேங்க, ஒரு அரசியல் சித்தாந்தம் இல்லாம, ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாம, நீங்க அரசியல் வகுப்பு அந்த அங்க இருக்கிற அந்த கட்சியில இருக்க உறுப்பினர்களுக்கு அரசியல் வகுப்பு எடுக்காம, வரலாறு தெரியாம, தமிழ்நாடோட வரலாறாச்சும் குறைஞ்சபட்சம் தெரியணும், இல்லை அந்த மாவட்ட வரலாறாச்சும் குறைஞ்சபட்சம் தெரியணும். இது எதுவுமே இல்லாம நேரடியா வந்து இந்த சினிமாவுக்கு டிக்கெட் வாங்குற கூட்டம் மாதிரி நீங்க வர்றது வந்து எந்த காலத்துலயும் அது நிலைக்காது. 2 போலீஸாரம் போதாங்க 100 பேருக்கு லத்தி வச்சு ஓட விட்டா என்ன பண்ணுவீங்க?
ம்.
கம்யூனிஸ்டுகள் மேல இந்த 100 பேர் மேல 2 போலீஸ்காரன் லத்தி கை வைக்க சொல்லுங்க, நீங்க திமுக காரன் மேல வைக்க சொல்லுங்க, அதிமுக காரன் மேல வைக்க சொல்லுங்க, ஓட மாட்டானுங்க. அவனுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு அது தெரிஞ்சோ தெரியாமலே ஏதோ ஒரு அரசியல் பிடிப்போட இருப்பாங்க. அவன் அடிச்சா திருப்பி வந்து என்னன்னு கேட்கறது இருக்கு. அந்த கொள்கை பிடிப்போ இல்லை அந்த அரசியல் உறுதித்தன்மையோ அந்த நிலைப்பாடோ வந்து தாவைக்கால இருக்கிற இப்ப இருக்கிற அந்த இப்ப புதுசா இருக்கிற அந்த கும்பலுக்கு இல்லைங்கிறான.
இல்லை, அதிமுகவுக்கு இருக்கிற எந்த சித்தாந்தம், எந்த கொள்கை உறுதி தாவேக்கால இல்லைன்னு சொல்கிறீங்க?
அதிமுக கொள்கை சித்தாந்தம் சொல்ல, பொருளாதார ரீதியாவோ இப்ப என்னை அடிச்சா எங்க மாவட்ட தலைவர் வந்து பேசுவாரு அப்படிங்கிறாங்கல்ல, என்னை அடிச்சா எங்க ஊர் கவுன்சிலர் வந்து பேசுவாருங்கிறாங்கல்ல, இன்னைக்கு ஒரே ஒரு தவெகவோட உறுப்பினரை கைது பண்ணிட்டா எத்தனை பேர் வந்து பேசுறாங்க, எத்தனை பேர் உறுதியா நிக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணும்.
ஏன் வரமாட்டாங்களா?
பார்க்கலாம். நம்மன்றேன், ஒரு வழக்கு வாங்கட்டோங்கிறேன் நான். ஒரு போராட்டம் நடத்தி, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி, இல்லை ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி ஒரு வழக்கு வாங்கணுங்கிறேன்.
ம்.
அரசியலுக்கு வராங்க இல்லைங்களா, இதெல்லாம் தேவை தானே அரசியலுக்கு.
ம்.
கடினமான ஒரு பாதைக்குள்ள வராங்கல்ல, அதாவது இன்னைக்கு இருக்கிற திமுகவோ அதிமுகவோ கடினமான சூழ்நிலைகள்லாம் சமாளிச்சு தான் இந்த இடத்துல நிற்கிறாங்க.
ம்
நேரடியாக வரல. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட பொதுச் செயலாளர் 2 முறை வந்து சிறைக்கு போயிருக்காங்க, ஆட்சியை கொடுத்துருக்குறாங்க. 92 காலகட்டங்களில் வந்து யார் பொதுச் செயலாளர்களே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. 2016க்கு பிறகு சசிகலா ஜெயிலுக்கு போன பிறகு, சசிகலாக்கு அப்புறம் எடப்பாடி ஆட்சிக்கு வந்த பிறகு எடப்பாடி இந்த 4 வருஷம் ஆட்சியை காப்பாற்றின விதம், அதுக்கப்புறம் எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் இருந்த பிரச்சனை, இதெல்லாம் சந்திச்சு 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 பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஏதோ அவங்களுக்கு சித்தாந்தம்லாம் கிடையாது, அந்த ரெட்டையில சின்னத்து மேலே இருக்கிற ஏதோ ஒரு உறுதித்தன்மையோட இன்னைக்கு அதிமுக ஒரு கூட்டம் போடுதுன்னா ஒரு 200 பேர் 300 பேர் வந்து கட்சிக்காரங்களே வந்து உட்கார்றது அந்த இது இருக்கு இல்லைங்களா? அந்த ஒரு ஒழுங்கு கட்டமைப்போடையோ இல்லை திமுகவில் இருக்கிற ஏதோ ஒரு அந்த ஒரு மாவட்ட தலைவர் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு அப்படின்னும் போது வட்ட செயலாளர்கள்லாம் சேர்ந்து இந்த கூட்டத்துக்கு இத்தனை பேர் வரணும், இத்தனை கிளை செயலாளர் வரணும், அந்த இது இருக்கு இல்லைங்களா? அவனுக்கு வந்து அந்த அமைப்பு முறை, அந்த அமைப்பு முறை கீழே வந்து தவெக வருமாங்கிறது கேள்வி.
ம் ம் இப்போ அதிலே aadhavarjuna அவர்கள் பேசும்போது இப்போ விஜய் அவர்கள் வந்து ஏன் இன்னும் மக்களை சந்திக்கிறல அப்படின்னு கேட்குறாங்க.
இப்பைக்கு இல்லைங்கிற நான், அந்த கட்டமைப்பு இல்லைன்ற கும்பல் மனப்பான்மை இருக்குங்கிற நான்.
இப்போ நீங்கள் கூட ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து எங்களை வர வச்சா சந்திக்கிறீங்க, நீங்கள் மக்கள் மத்தியில் வரல அப்படின்னு சொல்லி கேள்வி வைக்கிறாங்க. நாங்கள் வருவோம், இப்போ செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இருக்குது, இப்படி இருக்குது, இவ்வளோ செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இப்படிலாம் வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போது அந்த இடத்துல நீ அந்த ரிப்ளை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க தான் வந்தால் கேள்வி கேட்பீங்களே, கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்லுங்க, நான் மக்கள் சந்திக்க வரேன்னு வருங்க.
ஆ
ஒரு அரசியல் கட்சி தலைவர் மக்களை சந்திக்கணும் இல்லைங்களா? இன்னி வரைக்கும் மோடி மேல இருக்கிற குற்றச்சாட்டு என்ன? பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டாருங்கிறது தானே.
ம்
ஜெயலலிதாவை ஒரு சர்டன் பீரியட் வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு தான் இருந்தாங்க. 2011 ஆட்சிக்கு வந்த பிறகு ரொம்ப நல்ல ஜெயலலிதாவெல்லாம் அவங்க இருந்தாங்க.
ம்
பத்திரிகையாளர்களை வந்து சட்டமன்றத்திலே கூப்பிட்டு ரொம்ப சிரிச்சு பேசிட்ட ஜெயலலிதாவெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் இன்னைக்கு seeman கிட்ட நீங்க வந்து மைக்கு கொடுத்தாலும் ஒரு மணி நேரம் வந்து பத்திரிகையாளர்களை வந்து சந்திப்பாருங்க.
ம்
அவர் சரியோ தப்போ அவரோட அரசியலோட இதை விட seeman கிட்ட நீங்க மைக்கு கொடுத்தா நீங்க வந்து சந்திப்பாருங்க, பத்திரிகையாளர் நேரடியாக வந்து முகம் கொடுத்து பேசுவார். விஜய்க்கு அந்த அவர் வேலை ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்க பேசுறீங்க, இன்னைக்கு வக்ஃபு விஷயத்தை விஜய் பேசுவானா பேசுவாராங்கிறது வந்து நமக்கு வந்து கேள்விக்குறிதான்.
ம்
ரெண்டாவது இப்போ ஆதவர்ஜுனாவா இருக்கட்டும், இல்லை அதுல இருக்கிற வந்து ஆரோக்கியராஜ் நினைக்கிறேங்க, ஆமா அவரா இருக்கட்டும், இல்லை கிஷோரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து கட்சியோட கீழ்நிலையிலேருந்து என்னவா மேலே வந்தாங்கன்னு பார்க்கணும்.
தான் ஆரோக்கியசாமி.
நேரடியாக போயிட்டு மேலே உட்கார்ந்தவங்களுக்கு பதவியை கொடுத்துட்டு அவங்க தான் வந்து முகமா இருக்கணும் போது புஸ்லி ஆனந்த் எங்க போனாரு? அந்த ஆள் பாவம் கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தாரு இல்லைங்களா?
ம்
புரியுதுங்களா? கீழே போஸ்டர் ஒட்டினவன்
ம்
அவனுங்களாம் எங்க போனானுங்க?
ம்
இன்னைக்கு வந்து ஆதவர்ஜுனோட பின்புலம் என்னன்னு தெரியுங்க. லாட்டரி அதிபரோட மருமகன் என்ற ஒரு பெரிய பின்புலத்தோட நேரடியாக, அதாவது aadhavarjuna நேரடியாக வந்து thirumavalavan கட்சியில போய் சேரும் போதே கூட வந்து விமர்சனங்கள் இருந்தது. ஒரு நேரடியாக துணை பொதுச் செயலாளர் இருந்து நீங்க எப்படி கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து விலகி விஜய் கட்சிக்கு வரும்போதும் கூட வந்து அந்த விமர்சனம் இருக்குதானுங்க.
ம் ம்
aadhavarjuna நேரடியாக மக்கள் களத்துல என்னவா இருக்காருங்க? அதை நீங்க பார்க்கணும்ல.
ம்
எத்தனை போராட்டம் aadhavarjuna பண்ணியிருக்காரு, எத்தனை போராட்டத்துக்கு முகம் கொடுத்திருக்காரு, எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு. மக்கள் பிரச்சனை ரொம்பலாம் ரொம்ப பெரிய அரசியல்லாம் தேவை கிடையாதுங்க. அந்தந்த மாவட்டத்துக்கான அரசியல் தாவேக்காக்கு என்னவா தெரியும்னு நமக்கு தெரியணும்.
ம் இப்போதான் வந்திருக்கிறாங்க, உடனடியாக எல்லாத்தையும் கொண்டு வந்து இதுவரையும் வந்த கட்சிகள்ட்டெல்லாம் பார்க்காம.
ஒரு அரசியல் கட்சியா நம்ம இல்லைங்க உடனடியா வந்து இல்ல நான் அதான் நான் என்ன கேட்க, நீங்க சொன்னதுக்கு நான் பதில் சொல்றேன். அதை நேரடியா வந்து சிஎம் ஆகணும்னு ஆசை இருக்குல்ல, இப்பதானே வந்தாங்க, பொறுத்து ஒரு 15 வருஷம் கழிச்சு சிஎம் ஆகுங்க.
ம்
ஒரு 15 வருஷம் போகட்டும்.
வந்த உடனே ஒருத்தர் துணை முதல்வர் ஆறாரு.
ஏன் கட்சிக்கான வரலாறு இருக்கு இல்லைங்களா? அதுவே விமர்சனத்துக்கு உட்பட்டது தான். துணை முதல்வராக நேரடியாக வந்து நிர்மலா சீதாராமன் மாதிரி அப்பாயின்மெண்ட்ல போயிட்டு ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிட்டு நேரடியாக மத்திய மந்திரி ஆகலையே.
ம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் தானே, மக்கள் தானே வாக்கு போட்டு எம்எல்ஏ வாக்கியிருக்காங்க.
ம்.
அவர் துணை முதல்வராக கட்சியை வேற யார்கிட்ட நீங்க கொடுப்பீங்க?
ம். ம்.
நீங்க ஒரு கட்சி தொடங்குறீங்க, நீங்க வந்து கட்சியை பெருசாகிட்ட பிறகு உங்க மகன் கிட்ட கொடுப்பீங்களா, இல்லை யாருக்கிட்ட கூப்பிட்டு கொடுத்துருவீங்களா கட்சியை?
கட்சிங்கிறது ஜனநாயகமாக தானே இருக்கணும்.
எந்த நாட்டுலன்னு கேட்குறேன். அப்படி எங்க நடக்குது? எந்த கட்சி? பாஜக நீங்க எந்த எல்லாம், அதாவது திமுக நான் முன்னாடியும் சொல்றேன் கேளுங்க. திமுகவோட இது என்னன்னா, அந்தந்த மாவட்டத்துக்கு சின்ன ராஜா இருக்காங்க, இவங்க பெரிய ராஜா.
இல்லை, அமெரிக்காவில் ஜூனியர்.
ஜூனியர் புஷ் வந்தாரு, அப்புறம் நீங்க தவிர்க்கவே முடியாது அது. அதாவது அந்த திமுகன்றது கட்சியை தாண்டி அது வந்து சொத்து, பல லட்சம் கோடி சொத்து அது. அந்தந்த மாவட்டத்தில் வந்து பல பல நூறு கோடி சொத்து வச்சிருக்காங்க திமுக. மன்றங்கள் மூலியமாவோ மண்டபங்கள் மூலியமாவோ பல சொத்துக்கள் இருக்கு. அந்தந்த தொழிற்சங்கங்கள் இருக்கு, தொழிற்சங்கங்கள் மூலியமா வந்து லெவி வந்துட்டு இருக்கு. இத்தனை சொத்துக்களை வந்து நேரடியாக யார்கிட்டையும் கூப்பிட்டு கொடுக்க முடியாதுல்ல. இன்னைக்கு வந்து என்னதான் இது பேசினாலுமே கூட KN Nehru அவங்க பையனுக்கு தானே சீட் வாங்குறீங்க நீங்க. இத்தனையும் திராவிடர் கழகத்துல இருந்து வந்தவருங்க அவரு.
ம்.
இவர் யாருக்கு சீட்டு வாங்குவாருங்க? பொன்முடி யாருக்கு சீட்டு வாங்குறாருங்க?
ம்.
அப்ப அந்த தேவை இருக்குல்ல, இங்க யார்கிட்ட கொடுப்பீங்க நீங்க? நீங்க கேட்ட கேள்விக்கு சொல்றேன், நேரடியாக துணை முதல்வர் ஆயிட்டாரு என்னும் போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்துட்டாங்க.
ம்.
நீங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வாங்க. எடுத்த உடனே நேரடியாக வந்து சிஎம்க்கு ஆசைப்படுற நீங்க இந்த பிரச்சனைகள்லாம் நீங்க வந்து முகம் கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
எல்லாம் உங்களை கேள்வியெல்லாம் கேட்பாங்க, நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும்.
ம்.
அதுக்கு நீங்க வரணும்ல முன்னாடி. நேரடியாக வந்து சிஎம்ன்றது இதுக்கு சாதாரண விஷயம் கிடையாது.
ம். இல்லை, இந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்லாம் இருக்குங்கல்ல, செக்யூரிட்டிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்றாங்கல்ல, மக்கள்கிட்ட மக்களோட போகிறதுல விஜய்க்கு அப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்குதா?
என்ன மாதிரிங்க?
இப்போது செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்லாம் இல்லை, ஒய் பிரிவோட பேசிகிட்டு இருக்கோம், போலீஸ் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கோன்னு.
இல்லை, அதுலேயே வந்து நிறைய முரண்பாடு இருக்குங்க. அதாவது விஜய் வந்து எத்தனை தடவை நம்மக்கிட்ட ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க இது வரைக்கும். எத்தனை ஷூட்டிங் நம்மக்கிட்ட சொல்.
திமுக கசியை விட்டாங்கன்னு சொன்னாருங்க.
ஏங்க நேரடியாக பேட்டி அவர் தானேங்க கொடுத்தாரு. பத்திரிகையாளருக்கு பேட்டி யாருங்க கொடுத்தா? நான் இங்கே ஷூட்டிங் போகிறேன்னு அவர் தானே சொன்னார்.
ம்.
பத்திரிகையாளருக்கு அவர் சொன்னது தானேங்க. எத்தனை நம்மகிட்ட சொல்லிட்டா போவார்.
இல்லை, அது காலையிலேயே வந்துட்டாங்க, வார்ன் பண்ணுறாரு, இங்கே வராதிங்க, நான் என் வேலையை பார்க்க போகிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க.
அதை வராதீங்கன்னா வான்னு அர்த்தம், கோட் வேர்டு அது. அதை நீங்கள் வராதீங்கன்னா வாங்கன்னு அர்த்தம். நீங்கள் புரியுதுங்களா?
அதுக்கு முன்னாடி தான் கூட்டிட்டாங்களேங்க.
அதாவது என்னன்னா கூட்டிட்டாங்களா, அவர் எங்கே போனாருன்றது யாராவது கேட்டாங்களா அவரை? அவர் என்ன சொல்றாரு, நான் இங்கே ஷூட்டிங் இந்த ஊருக்கு ஸ்பெசிஃபிக்காக ஊர் பேரெல்லாம் சொல்லி ஷூட்டிங் போனோன்னு தேவைன்னு இருக்கு. அரசியல் கட்சி தலைவராகிட்ட பிறகு அதெல்லாம் அவருக்கும் தேவை இருக்குது. கூட்டம் கூட்டணும்னு பாருங்க. ஏன்னா வந்து அவரோட உளவியலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் வந்து அவர் ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வீட்டுக்கு வந்து காரில் வந்து கைதி மாதிரி கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்கு மறுநாள் வந்து அவர் ஒரு போஸ்ட் போடுறாரு, மக்களோட சேர்ந்து வந்து ஒரு செல்ஃபி எடுத்து போஸ்ட் போட்டாருங்க. அப்போ என்னன்னா பாரு, நீ என்னதான் எனக்கு கூட்டு போனாலும் என் பின்னாடி வந்து மக்கள் கூட்டம் இருக்குன்றதை வந்து முடிவு பண்றாங்க. ரெண்டாவது கட்டமைப்பை பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நேரடியாக வந்து உடனே வந்து கமல் மாதிரி வந்து கட்சியை தொடங்கி கட்டமைப்பு உருவாக்கல. விஜய் வந்து கட்டமைப்பு கொடுத்துருக்காருங்க. ரசிகர் மன்றங்கள்ல வந்து கட்சியாக உருவாகிறதுக்கான எல்லா கட்டமைப்பையும் வந்து விஜய் வந்து பண்ணி வச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து நம்ம மறுக்க முடியாது. என்னன்னா என்ன அரசியல் நிலைப்பாடு இவங்களுக்குன்றது தெரியாம, இவங்களோட சித்தாந்தம் என்ன, இல்லை தொலைநோக்கு திட்டம் என்ன, 2026 இவங்க ஆட்சிக்கெல்லாம் வரமாட்டாங்க, இருந்தாலுமே கூட ஒரு 2031 ஆட்சிக்கு வர்றதுக்கான செயல் திட்டங்கள் இவங்க கையில் என்ன இருக்கு, எப்படி வந்து மக்களை இவங்க சந்திக்க போறாங்க.
ம். ம்.
ஏன்னா ஒரே கட்சியாக இருந்து மோனோபோலியா உங்களால் ஆட்சி பிடிக்க முடியாது, கூட்டணி வச்சு தான் ஆகணும்.
ம்.
அப்படி கூட்டணி வைக்க போகும்போது நீங்கள் வந்து மதவாதிக்கும் சாதியவாதிக்கும் நீங்கள் போக மாட்டீங்க. அப்போ மீதி இருக்க என்ன கட்சி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். இன்னைக்கு வந்து admk bjp கூட போயிட்டாங்க.
ம்.
வெளியே தனிச்சிருக்கிறது பாமகவும் தேமுதிகவும் தான். பாமக தேமுதிக வந்து இந்த இடத்துல வந்து இன்னொன்று நீங்கள் பார்க்கணும். பாமகவும் தேமுதிகவும் எலெக்ஷனுக்கு பணம் கொடுக்காம வேலை செய்ய மாட்டாங்க.
இன்னும் சொல்ல போனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அலையன்ஸில் இருக்கிறதும் சந்தேகம்னு சொல்லப்படுது.
ஆமாம், புரியுதுங்களா?
ஆ.
கட்டாயம் வந்து பணம் கொடுத்தா அந்த தேவை இருக்குது. எலெக்ஷன்ன்றது பணம் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. ஒரு தொகுதி குறைஞ்சது வந்து நீங்கள் வந்து 5லேருந்து 6 கோடி ரூபா வந்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒருவேளை மக்களுக்கு பணம் கொடுக்கணும் 30 கோடி ரூபா செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் விஜய் அவரோட பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுப்பாராங்கிறது நமக்கு வந்து தெரியாது.
ம்.
ஜெயிக்கிறதுனா விஜய் ஜெயிக்கணும்னா இதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய தேவை எல்லாமே இருக்குது.
ம்.
இன்னைக்கு வந்து ரெண்டு கட்சிகள் வந்து பலமாக இருக்காங்க, பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடைஞ்சிருக்காங்க. இந்த சைடு வந்து அதிமுக வந்து bjpயோட பலம் இருக்குது. திமுகவுக்கு சொல்லவே தேவை கிடையாது, அவங்களுக்கான பலம் வந்து அதிகமாக வச்சிருக்காங்க. பொருளாதார ரீதியாக அவங்க தன்னிறைவு அடைச்சிருக்காங்க. இன்னொரு 10 எலெக்ஷன் கூட சந்திக்கிறதுக்கான பணம் அவங்க கிட்ட வந்து இருக்கு. அப்போ இதெல்லாம் தாக்கு பிடிக்கிறதுக்கான இது வந்து விஜய் வந்து நம்ம போக போக தான் வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
சரிங்க சார். விஜய் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவுடைய ப்ரெஸ் மீட்டு வக்ஃபு சட்டம் குறித்த தமிழக அரசு வழக்கு பதிவு பண்ணும் அப்படின்றத பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன வருது என்னன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.